Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 21/6/2025 கோல்டோட ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு ஒரு சின்ன ஏற்றம் தான் இருக்கும். இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபாயிலேருந்து ஒரு 35 ரூபா 40 ரூபா வரைக்கும் ஏறதுக்கான பாசிபிள் தான் இருக்குது. மேபி வந்து ஒரு 20 ரூபா ஏற்றுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து 9210 அந்த ரேஞ்சில் இருந்துட்டு ஒரு 10 ரூபாயிலேருந்து ஒரு 40 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குது. அதுக்கு நடுவில் நான் வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணேன்னா 9230 அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்து போகிறதுக்கான பாசிபிள் இருக்குது இன்றைக்கி கோல்டு ப்ரைஸில். இதுதான் ஒரு அப்டேட்டு. இதுதான் இன்றைக்கி பார்த்துக்குங்க, சரிங்களா? பெருசாக அப்பாவில் அப்பானது வந்துட்டு நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பும் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால வந்துட்டு இந்த ரேஞ்சில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம், ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கி அப்டேட்டு. வீக்கெண்ட் வந்து சிறப்பாக என்ஜாய் பண்ணுங்கள். வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு கிளம்புங்க, ஓகேங்களா? பொண்ணு Ramasamy, hi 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 bro, சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.